உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 25வது வசனம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன், உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன், உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 21வது வசனம். உங்களுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவார். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன். ஆதியாகமம் 35வது அதிகாரம் 12வது வசனம். உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உனக்கு பின் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். ஆதியாகமம் 35வது அதிகாரம் 12வது வசனம். இந்த வசனத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசம் உள்ளவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து ஆமேன் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வம்சங்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். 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 ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தில் விசுவாசம் வைத்து ஆமேன் என்று சொல்லுங்கள்.
உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததாயிருக்கும். உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததாயிருக்கும். உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததாய் இருக்கும். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.